வணக்கம் பாரி.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னத்தில் வேறொரு கட்சி இம்முறை போட்டியிடுகிறதே, இது பற்றி உங்கள் பார்வை என்ன?
திராவிடர் தெலுங்கு தேசம் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த சின்னத்தில் போட்டி போடுறதாக சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு குறுக்கு புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரா ரெட்டிங்கிற ஒருவர், பிஏபிங்கிற ஒரு கட்சி, கர்நாடகத்தை சார்ந்த கட்சி, அவங்க வந்து அகில இந்திய கட்சியாக அவர்கள் சொல்லிக்கொண்டு, அதுவும் ஒரு புது கட்சி தான், அவங்க வந்து வேட்பாளர் 11 மாநிலங்களை நீக்க போகிறோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த கட்சி வந்து இந்த கரும்பு விவசாய சின்னத்தை எடுத்திருக்கிறது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சி இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த கட்சியோட போய் கூட்டணி வைக்கிறாங்க. எனக்கு அது வேற என்ன, இவரும் அவர் ரெட்டிகாரு, இவர் நாயுடுகாரு, நாயுடுகாரும் ரெட்டிகாரும் தெலுங்குகாரு, தெலுங்குகாரு ரெண்டு பேரும் காரில் போய் உட்காந்து பேசி, சரி ஓகே, நீங்களும் காரு நாங்களும் காரு, காரு காரு தமிழ்நாட்டை ஆளுவோம் காரு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஆள போகிறாங்களாம். இந்த ஆட்சி இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு இந்த விவசாய சின்னத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வெட்டி முறிச்சிருவோம், அப்படியே வெட்டி முறிச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்போம், கரும்பு புளியறது போல் புரிஞ்சு வாக்குகளெல்லாம் வாங்கி அப்படியே நக்கி குடிச்சிருவோம், அதனால நாங்கள் இந்த இதில் போய் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த குரூப்பு போய் வாங்கி நின்றுருக்குது. இந்த குரூப் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது அவரே வெளிப்படுத்திக்கிறார். அந்த பேட்டியை பேசக்கூடியவர் அவர் பேர் என்னன்னு தெரியல, அவரை நான் தெலுங்கர் என்றே பதிவு செய்கிறேன். ஏன்னா அவர் தெலுங்கர் என்பதில் அவருக்கு அந்த அளவுக்கு பெருமிதம் இருக்கிறது, அவர் தெலுங்கர்னே பதிவு பண்ணுறார். அந்த தெலுங்கர் சொல்கிறாரு, வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி பெரியாரிஸ்ட்டு. அது நமக்கு தெரியும், பெரியாரிசத்தில் இரண்டு வகை தான். ஒன்று, அவர் தமிழராக இருந்தால் அவன் கூமுட்டை, அவர் தெலுங்கராக இருந்தால் அவர் பொழைக்க தெரிஞ்சவர். பெரியாரிஸ்டில் ரெண்டு வகை தான். ஒன்னா கூமுட்டை தமிழர்கள் அந்த பெரியாரிஸ்டாக இருப்பார்கள், இல்லை என்றால் பிழைக்க தெரிந்த தெலுங்கர்கள் பெரியாரிஸ்டாக இருப்பாங்க. இந்த ரெண்டு வகை தான் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இப்போ பார்ப்போம், நாங்கள் பெரியாரிஸ்ட்டுங்க, அதனால தான் ரோட்டில் கிடக்குறீங்க. என்ன தமிழரா? ஆமாங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க? பெரியாரிஸ்ட் இல்லை? ஆமாங்க. ரோட்டில் தான் கிடப்பீங்க, உங்களுக்கு எந்த அவார்டும் கிடைக்காது, நீங்கள் என்ன எவ்வளோ போராட்டம் பண்ணாலும் உங்களை பயன்படுத்திக்குவாங்க, ஆனால் உங்களை மேலே தூக்கியே கொண்டு போக மாட்டாங்க. தமிழராக பிறந்து ஒருவர் பெரியாரிஸ்டாக இருந்தால் அவருக்கு அதுதான் நிலைமை. ஆனால் அதே பெரியாரிஸ்ட் ஒருவர் தெலுங்கராக நாயுடு அதுவும் அந்த தெலுங்கர்லேயும் ஒரு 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 கிரேட் இருக்குது, ஒரு அந்த அந்த மேம்பட்ட சமூகங்களாக இருக்கக்கூடிய இல்லை பொருளாதாரத்தை தன்னகம் வைத்திருக்கக்கூடிய ரெட்டி நாயுடுலாம் இருந்தீங்கன்னா அப்படியே திமுகவில் சேர்ந்து நீங்கள் திமுகவில் ஒரு எம்பியாக எம்எல்ஏக்காகலாம் வரலாம் நீங்கள். இல்லை அந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமூகங்களே பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சமூகமாக இருந்தீங்களா, இல்லை எம்பிசியில் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாகலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து அங்கே ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் தெலுங்கர் நம்மால் தான் அவர், ஆனாலும் அவர் காரு கிடையாதுல்ல, அவர் யாரோ ஒரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் பெரியாரிசம். ஸோ இவர் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக தேமுதிக எல்லாம் அப்படியே அவர் சொல்கிறார் வரிசைக்கு, அது எல்லாமே அவரோட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் தான்.
அவரை தான் சொல்கிறார், அதிலெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்தேன், பேசிக்கலி நான் பெரியாரிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அது வந்து ரெட்பிக்ஸ் ஊடகத்தில் அவரோட பேட்டி முழுமையாக இருக்கிறது. அதில் அவர் பேசுகிறார். இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரிங்க என்னங்க திராவிட தெலுங்கு தேச கட்சி அப்படின்னா எங்களுடைய கொள்கை என்பது பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசங்க. ஓ, இப்போ ஆந்திராவில் கட்சி நடத்துறீங்க. இல்லை இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டில் நடத்துகிறோம். தமிழ்நாட்டில் எப்படிங்க தெலுங்கு தேச கட்சின்னு சொல்லி அவரே கேட்குறாரு, நிருபனரே கேட்குறாரு வந்து என்னங்க அப்படின்னு சொல்லி ஃபிலிக்ஸ் அவர் கேட்குறாரு. அது எப்படிங்க தமிழ்நாட்டில் எப்படிங்க தெலுங்கு தேசம் அப்படின்னா, இல்லைங்க இது தமிழ்நாடுன்னு என்னங்க நீங்கள் என்ன பேர் வச்சுக்கிட்டா தமிழ்நாடு ஆயிருமா? இது முதல்ல தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்கிறதுக்காக தான் இது தமிழர்களுடைய நாடுன்னெலாம் நீங்கள் பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் தெலுங்கர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வீக மக்கள். அப்போ நம்ம தமிழர்கள் எங்கே இருந்தோம்னா, நாங்களாம் வந்து இப்போ நேற்று முந்தா நேற்று தான் வந்து வானத்தில் அப்படியே ஏதோ ஃப்ளைட்லேருந்து எங்களை கீழே போட்டு போனாங்க. இந்த நேற்று இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளைட்டு போச்சுல, நேற்று தான் எல்லா தமிழர்களையும் அப்படியே தமிழர்களாம் தமிழ்நாட்டில் போய் வாழ்ந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நம்ம தெலுங்கர்கள்லாம் இங்கே இந்த மண்ணு உருவாகிறதுக்கு முன்னாடியே, கல் உருவாகிறதுக்கு முன்னாடியே அப்படியே இந்த பிளம்புலேருந்து அப்படியே வந்து உட்காந்துருக்குறாங்க. இப்படி தான் ஒரு கதை. தெலுங்கர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், தமிழர்கள் அவங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. அப்போ தமிழ்நாட்டில் தெலுங்கு தேசியம், இப்போ தெலுங்கு தேசம். அப்புறம் அவரே சொல்கிறாரு, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய தெலுங்கு மக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறோம், நாங்கள் பேசுவது தூய தெலுங்கு தேசம். சீமான் பேசுறது அவர் தூய தமிழ் தேசம்லாம் பேசலைங்க. என்னங்க எதனாலங்க தூய தமிழ் தேசம்? அவர் தெலுங்கர்கள்லாம் வேற மக்கள்னு சொல்கிறாருங்க. சரி, அப்போ உன்னோட தெலுங்கு மக்கள்ல தமிழர் அடக்கமா? நீ தெலுங்கு மக்களெல்லாம் ஒருங்கிணைக்கிற, இப்போ உன்னோட தெலுங்கு மக்கள்ல தமிழர்கள் அடக்கமா சொல்லு, நீ தெரிஞ்சுக்கிறேன். இவருங்க கட்சி, அதாவது இது தெலுங்கு தேசமா? தெலுங்கு தேசம்னா என்ன? தெலுங்கு மக்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறது. ஏன்டா தமிழன் ஒருங்கிணைக்கல? உன் தெலுங்கு தேச கட்சியில ஏன் நீ தமிழன் ஒருங்கிணைக்கல? ஏன் கன்னடன் ஒருங்கிணைக்கல? ஏன் மலையாளி நீ ஒருங்கிணைக்கல? அப்ப நீ பேசுறது தூய தெலுங்கு தேசியம் இல்லையா? நீ பேசுறது கலப்பட தெலுங்கு. அதாவது தூய தெலுங்கு தேசம்னா தெலுங்குகளை மட்டும் ஒருங்கிணைப்பது தூய தெலுங்கு தேசம். ஆனால் தமிழர்களை மட்டும் ஒருங்கிணைப்பது தூய தமிழ் தேசியம் கிடையாது. பார்த்தீங்களா? அதான் சொல்றேன், பொழைக்க தெரிஞ்ச தெலுங்குனுங்க, பொழைக்க தெரிஞ்ச தெலுங்குனுங்க தான் பெரியாரிஸ்டா இருக்க முடியும். இதுல எவ்வளோ முரண் இருக்கு. அப்ப தெலுங்கு தேசம்னா தெலுங்கர்களை தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களை மட்டும் ஒருங்கிணைச்சு அவர்களுக்கான அரசியல், அவர்களுக்கான வேலைவாய்ப்பு, அவர்களுக்கான தேசியத்தை கட்டமைப்பது தெலுங்கு தேசியம். அது சரி. அப்ப தமிழ் தேசியம் தமிழர்கள் மட்டும்தான் சொல்லக்கூடாது. நாங்களும் வருவோம். நீ ஏன் வரணும் அதுல? நீ தான் தெலுங்கர்னு தெரியுது, நீ ஏன் வரணும்னு ஆசைப்படுற முதல்ல? அப்போ உனக்கே உன் குடும்பத்தில் ஏதாவது சந்தேகமா? இந்த ஒரு கேள்வி வருதுல்ல. இல்லைங்க நானும் தமிழர்னு எந்த அடிப்படையில் தமிழர்? அது நீங்க தான் விளக்கணும். ஒரு தெலுங்கு தகப்பனுக்கும் ஒரு தெலுங்கு தாய்க்கும் பிறந்த நீங்கள் எந்த அடிப்படையில் தமிழராக மாற முடியும்? உங்களை எந்த அடிப்படையில் நாங்கள் தமிழர்னு ஏற்றுக்கிறது சொல்லுங்க. இப்போ அவர் கவலைப்படுறாரு, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஸ்கூல்ஸே கிடையாதான்.
தெலுங்கு ஸ்கூல்ஸே கிடையாதா? சரி, இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் தெலுங்கருங்கிறதே வெளிப்படுத்தி கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி வெளிப்படுத்தி கொண்டு மக்களை ஆட்சி செய்யுங்களேன். நீங்களே சொல்லுங்களேன், இங்கே பாருங்க எங்கள் ஆளுக்கு தான் ஆட்சி தெரியுது அவருக்கு. தமிழ்நாட்டை யார் யாரெல்லாம் தமிழர் ஆட்சின்னா காமராஜர் தவிர்த்து யாருங்கன்னு கேட்டால் அவர் முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, தெலுங்கர்கள் தாங்க அதிகமாக இருக்கிறோம், 40% இருக்கிறோம். அது ஒரு விவாதம், இவங்க எவ்வளோ சதவீதம் இருக்காங்கிறது கணக்கெடுத்து பார்த்தா தெரியும். கணக்கெடுக்காமல் தடுத்து கொண்டிருப்பது யாரு? திமுக தானே, பாஜக தானே. கணக்கெடு நீங்கள் தானே எடுக்கணும், ஏன் தடுத்துக்கிட்டு இருக்கீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு நீங்களும் கேட்குறீங்க, நாங்களும் கேட்குறோம், எல்லாரும் கேட்குறோம். எடுத்துட வேண்டியதானே, எடுத்துட்டா தெரிஞ்சிட போகுது எவ்வளோ தெலுங்கர்கள் இருக்காங்க, எவ்வளோ தமிழர்கள் இருக்காங்கன்ட்டு. அது எடுக்கக்கூடாது. அது எடுக்காமல் இருக்கிறது யாருன்னா தெலுங்கர்கள். ஏன்? உண்மை வெளியே வந்துடும், சொல்ல முடியாதுல்ல. நாங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கோம் தமிழ்நாட்டிலேன்னு சொல்ல முடியாதுல்ல, வாய்ச்சவடால் அடிக்க முடியாதுல்ல. அந்த வாய்ச்சவடால் நாங்கள் தான் பெரும்பான்மை, பெரும்பான்மை மக்கள் நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம். ஏன் அந்த தெலுங்குல போய் பிரச்சனை பண்ண? இந்த வீடியோவில் கூட நீங்கள் ஏன் தமிழில் பேசுறீங்க? உங்கள் தெலுங்கு மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க, தெலுங்குலேயே பேசியிருக்கலாமே. தெலுங்கு மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க, தெலுங்குலேயே பேசியிருக்கலாம், ஏன் தமிழில் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவங்க கட்சியில், கட்சி பேரை பாருங்க, திராவிட தெலுங்கு தேசிய கட்சி. திராவிடம் அதுக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் கிடையாது, தெலுங்கு தேசியம் அதுக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் கிடையாது. சரி ஓகே, எதுக்கு அந்த கட்சி பேர் தமிழில் இருக்குது? தெலுங்கு மக்களை ஒருங்கிணைக்க போறீங்க, அப்போ தெலுங்கு மக்களுக்கு தெலுங்கு தெரியாது. சரி ஓகே, தெலுங்கு மக்களுக்கு தெலுங்கு தெரியாது, இருந்தாலும் அவர்கள் எப்படி தெலுங்கர்கள் சொல்லு? அது வந்து தெலுங்கு சாதிகள் இருக்குங்க. ஃபெலிக்ஸ் அவர்களுக்குலாம் அது மட்டும் புரியல. ஒரு மொழிவாரி மொழிவாரிங்கிறார், அவர் சாதிவாரி சாதிவாரிங்கிறாரு. அந்த டிபேட்ல பாருங்களேன், மொழிவாரி கணக்கெடுப்பு, மொழிவாரி இவர் சொல்லுவார், அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு. இங்கே மொழியும் சாதியும் வேற வேற இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்கே தமிழ் சாதியில் பிறந்தவனுக்கு தான் தமிழ் மொழி தாய்மொழியாக இருக்கும். ஒருத்தனுக்கு தாய்மொழி தனியாகவும் சாதி தனியாலாம் இருக்காது. தமிழ் சாதிகளுக்கு தமிழ் தான் தாய்மொழி, தெலுங்கு சாதிகளுக்கு தெலுங்கு தான் சாதி தாய்மொழி. இங்கே இதை ஒத்துக்கல நிறைய பேர், தமிழ் தேசியவாதிகளே ஒத்துக்கல, ஒத்துக்காமையே சுற்றிக்கிட்டு இருக்கிறது, அப்படியே மழுப்பிக்கிட்டு போகிறது. இதில் தான் பிரச்சனையாக வருது. அவங்களுக்கு தெலுங்கு தெரியாதான், எழுது படிக்க தெரியாதான், எப்படி தெலுங்கர்கள்? பேசுனது முழுக்க தமிழில் தான் பேசுனேன், நீ எப்படி தெலுங்கு முதல்ல இதை கேட்டிருக்கணும்ல. ஆனால் தமிழர்கள்ட்ட கேட்பாங்க, தமிழ் தேசியவாதிகள்கிட்ட கேட்பாங்க. நம்ம போய் உட்காந்து அவங்க தமிழில் தானே அங்கே பேசுகிறாங்க, அவங்கள ஏங்க தமிழராக ஏற்கக்கூடாது? நான் தமிழில் தானே பேசுகிறாங்க, ஏன் தெலுங்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் கேளு. நீ தமிழில் தான் ஏன் பேசுகிறேன், ஏன் தெலுங்குன்னு சொல்கிறேன்னு கேட்டுருக்கணும்ல அங்கே கேள்வியை. நியாயஸ்தனுங்க, நியாயவான்கள். தமிழ் தேசியவாதி போய் உட்காந்தா அவங்களாம் வீட்டில் தமிழ் தான் பேசுகிறாங்க, சரி ஏன் அப்போ அவர் தெலுங்குன்னு சொல்கிறாரு? ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாரும் வீட்டில் தமிழ் தாங்க பேசுகிறாங்க. இங்கே பெரிய போராட்டம்லாம் பண்ணாங்க, குரூப் குரூப்பாக வந்து உட்காந்துக்கிட்டு, நாங்கள் வீட்டில் தமிழ் தான் பேசிக்கிறோம், பாத்ரூமில் கூட நாங்கள் தமிழ் தான் பேசிக்கிறோம், அது ஃபோன் எடுக்கும்போது மட்டும் செப்பும்போம், மித்தபடி நாங்கள் எப்பவுமே தமிழில் தான் பேசுகிறோம். நீங்கள் வந்து கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணுறது நம்ம முன்னாடி வந்துட்டு. இந்த பக்கம் வந்து உட்காந்துட்டு தெலுங்கு ஸ்கூலே கட்டுறது இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோம், கட்டியே கொடுக்குறோம் உங்களுக்கு தெலுங்கு ஸ்கூல். மானமுள்ள ரோசமுள்ள தெலுங்கர்களாக நீங்கள் என்ன செய்றீங்க இனிமேதுனா, இன்னார் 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 தெலுங்கர்கள், உங்கள் அடையாளங்களை மறைத்துக் கொள்ளாதீர்கள், இந்தந்த சாதியில் பிறந்தால் நீங்கள் தெலுங்கர்கள்னு சொல்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க. அதே போல் அந்த சாதிக்காரங்க வெளியில் வந்துட்டு நாங்கள் தமிழர்கள் தான், எங்களை தமிழர் இல்லைன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொன்னால், நீ தெலுங்கம்பா, நீ என்னையா தமிழன்னு போற, நீ தெலுங்கையா அப்படின்னு சொல்லுங்க. அதை சொல்லுங்க, அந்த உண்மை நேர்மையோடு இருங்க. அதே போல திராவிடம்னு சொல்லி ஏமாத்தாதீங்க. அது என்ன திராவிட தெலுங்கு தேசியம்? திராவிடம்ங்கிறது இவன் என்ன சொல்றான், ஒரு தேசிய இனம்ங்கிறான். நீ தெலுங்கு தேசியம்னு சொல்ற, அதுதான் மொழி வழியில தமிழ் தெலுங்கு தேசியம்னு உங்களுக்கு தெரியுது. நாங்கள் தமிழ் தேசியம், அதே போல் மலையாள தேசியம், கர்நாடக கன்னட தேசியம். என்ன திராவிடம்? எதுக்கு இந்த காமன் கிரவுண்டு? அதை தூக்கிடுங்க. தெலுங்கு தேசியம்னே இருங்க. தெலுங்கு தேசிய கட்சி தானே ஆந்திராவில் இருக்கு. அதே போல் தமிழ்நாட்டு தெலுங்கு தேசிய கட்சின்னு வைங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசிய கட்சி சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க. அதில் கூட தமிழ் வந்துடக்கூடாது உங்களுக்கு. தமிழ்நாடுன்னு இருக்குல்ல ஸ்டேட் பேர், அதனால திராவிடம்னு வைக்கணும், திராவிட தெலுங்கு தேசியம். அதுக்கப்புறம் சொல்றாரு, நமக்கு அறிவுரை கொடுக்குறாரு, இந்தியாவில் ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடுங்க, நீங்கள் தமிழ் தேசியம் பேசணும்னா நீங்கள் வேற ஏதாவது ஒரு நாட்டில் போய் பேசுங்க, இல்லை வேற ஒரு தனி நாடாக வாங்கிட்டு போய் பேசுங்க. இந்தியாவில் இருக்க வரைக்கும் நாங்கள் தாங்க ஆளுவோம். ஏன்னா இந்தியாவில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கோம். ஹிந்திக்கு அடுத்து இந்தியாவில் அதிகமாக பேசக்கூடிய மொழி தெலுங்கு தாங்க. அதனால நாங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கோம். அதனால இந்தியாவில் தமிழ்நாடு இருக்க வரைக்கும் தெலுங்கர்கள் தான் ஆளுவோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், தெலுங்கர்கள் ஒரு நேர்மையோடு நியாயத்தோடு உங்களோட அடையாளத்தை மறைக்காமல் திராவிடம் அது இதுன்னெலாம் போய் சொல்லாமல், நாங்கள் மனுஷங்க, நான் மனிதநேயவாதிங்க இப்படிலாம் பேசாமல், நான் தெலுங்கர்கள், நாங்களாம் தெலுங்கர்கள், எங்களுடைய தாய்மொழி தெலுங்கு, நாங்கள் வீட்டில் பேசக்கூடிய மொழி தெலுங்கு, நான் இந்த தெலுங்கு சமூகத்தில் பிறந்தவன், தமிழர்களே எனக்கு வாக்கு செலுத்துங்க, நீங்கள் போய் தாராளமாக கேளுங்க. அதை நீங்கள் அவ்வாறு கேட்டு இங்கே இருக்கக்கூடிய முத்தரையர், இங்கே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம், இங்கே இருக்கக்கூடிய நாடார்கள், இங்கே இருக்கக்கூடிய உடையார்கள், இங்கே இருக்கக்கூடிய கோணார்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வாக்கு போட்டாங்கன்னா வாக்கு வாங்கிக்கோங்க. எல்லாம் சிறுபான்மை இல்லை, வன்னியர் இவங்கெல்லாம் ரொம்ப சிறுபான்மை. இங்கே வன்னியர் ஆள்றதுக்கு தகுதி கிடையாது, இங்கே மறவர் ஆள்றதுக்கு தகுதி கிடையாது, இங்கே நாடார் ஆள்றதுக்கு, கோணார் ஆள்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் தகுதி கிடையாது. ஆனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய நாயுடுகளும் ரெட்டிகளும் ஆள்வதற்கு தகுதி தான் இருக்குது அப்படின்னு இந்த மறவர், கோணாறு, நாடாறு எல்லாரும் நம்புகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கு போட்டு போட்டோம், யார் தடுக்க போகிறா? ஜனநாயக நாடு. ஆனால் மறைச்சிக்கிறீங்களேப்பா, எங்களுக்கு சாதி நீயே தான் சொல்கிற பெரியாரிஸ்ட்டுன்னு, அப்புறம் சாதி வாரி கணக்கெடுப்புங்கிற, சாதியே மனுஷங்கிட்ட கிடையாதுன்னு சொல்கிற பெரியாரிஸ்டாக நீ இருந்துக்கிட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் நீ பேசுகிற? அதுதான் டிப்பிக்கல் புத்தி. பெரியாரிசத்தில் இரண்டு வகை, கூமுட்டை தமிழன் ஒரு வகை, விவரமான தெலுங்கர் ஒரு வகை. இந்த ரெண்டு வகை தான் பெரியாரிசத்தில் இருக்க முடியும். இவர் விவரமான தெலுங்கர், அதில் இருக்கக்கூடியவனா கூமுட்ட தமிழன். அந்த கூமுட்ட தமிழனுக்கு நம்ம சொல்கிறது என்னன்னா, தெரிஞ்சுக்கோ இவனை பார்த்து எந்த அளவுக்கு இன உணர்வோட நம்ம இருப்பது ஒரு அந்நிய நாடு, நம்ம இங்கே வந்தோம், படையெடுத்து வந்தோம். அதுவும் வரலாறு மறைச்சிடலாம். அது என்ன படையெடுத்து வந்தோங்கிறத சொன்னால் தானே பிரச்சனை. நாங்கள் படையெடுத்துங்களாங்க வந்தோம். என்ன பண்ண படம் எடுக்கிறதுக்கா வந்தீங்க? படம் எடுத்து வரல, ஷூட்டிங் வந்தீங்களா? பொன்னியின் செல்வன் ஷூட்டிங் நடக்குது வாங்க எல்லாம் தெலுங்கு நடிகர்லாம் போய் நடிப்போம்னு வந்தீங்களா? இல்லை புரியல எனக்கு. அப்போ விஜயநகர பேரரசு இது பண்ணல, அந்த இது 23ஆம் புலிகேசியில் வர மாதிரி வெள்ளக்கொடியை பறக்க விட்டுட்டே வந்தீங்களா? டண்டக்கு டண்டக்குன்னு என்னையா அது பேசுறீங்க? அப்போ வரலாறு படிக்கல, சம்புவராயர்களோடலாம் சண்டை போட்டிங்களா, அதெல்லாம் மறந்துட்டீங்க. போரே செய்யலை, புனிதர்கள் இவங்களாம். நாங்கள் போர் செஞ்சா வந்தோம். அது முஸ்லீம் மேலே பழி தூக்கி போடுறது. தம்பி, முஸ்லீம் 40 ஆண்டு காலம் தான் இங்கே ஆட்சி செஞ்சான். இங்கே தெலுங்கர்கள் எத்தனை ஆண்டு காலம்? நீங்களே தான் சொல்கிறீங்க நாங்கள் 500 ஆண்டு காலம் ஆட்சி செய்தோம்னு. இது முஸ்லீம் தான் வந்து காரணமா? 40 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச முஸ்லீமை காரணம் காட்டி 500 வருஷம் உட்காந்து தின்னுக்கிட்டு வந்துட்டு இது எங்களுடைய மண்ணுன்னு சொல்கிறீங்களே, வாய்க்குசாம வாய்க்குசாம சொல்கிறீங்களே, இதுதான் இங்கே கேள்வி. எப்படி தமிழ்நாட்டில் வந்தீங்க? வந்தோன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்தோம், இங்கே எங்கள் மக்கள் குடியேறிட்டாங்க, இங்கே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒன்று ஒன்றா இருக்கிறோம், எங்களை பிரித்து பேசாதீங்கன்னு சொல்லுங்கள். சரி, நாங்கள் பிரித்து பேசலை, நீங்கள் ஏன் பிரிஞ்சு நிற்கிறீங்க இப்போ தெலுங்குன்ட்டு? ஏன்னா அது உன் அடையாளம். உன் அடையாளத்தை பார்த்தீங்க சொல்கிறீங்களா தெலுங்கு ஸ்கூல் வேணும்னு. தமிழ்நாட்டில் எதுக்கு உனக்கு தெலுங்கு ஸ்கூலு? நாடு தமிழ்நாடு, எல்லாம் ஒன்றா இருக்கும். இன்றைக்கி நீ நானும் பேசிக்கிறது தமிழ் மொழி இருக்குது, உனக்கு எனக்கும் புரியுது எல்லாமே. உனக்கு எதுக்கு தெலுங்கு? ஏன்னா உன் இனம், உன் இனத்தை பாதுகாக்கணும், உன் மக்களை பாதுகாக்கணும், உன் அடையாளத்தை அது எங்களுக்கு இருக்கணும்ல, எங்களுக்கு இருக்கணும்ல. நாங்கள் அதை தானே சொல்கிறோம். உங்களோட தெலுங்கு சிஎம்கள்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, 10வது வரைக்கும் கூட தமிழ் படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சட்டம் கொண்டு வராங்களே. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? தெலுங்கு ஸ்கூல்லாம் மூடிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, தமிழ் படிக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி சட்டம் கொண்டு வராங்களா? நாங்கள் பேசித்தானே ஆகணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், சரி தெலுங்குகள் எங்கே பெரும்பான்மையாக இருக்கீங்க வாங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். எந்த மாவட்டத்தில் நீங்கள் பெரும்பான்மை? தமிழ்நாடு முழுக்க இருக்குது மாவட்டங்கள் இருக்குது. நான் தமிழ்நாட்டிலே நாங்கள் தான் பெரும்பான்மைங்கிறீங்க. சரி, எந்தெந்த மாவட்டத்தில் நீங்கள் பெரும்பான்மை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். எந்த சாதியோடு நீங்கள் அதிகமாக இருக்கீங்க? ஒரு தனிப்பட்ட தமிழ் சமூகத்தை விட கூட உங்களுடைய ஜனத்தொகை அதிகமாக இருக்காது. ஆனால் வாய்க்குசாம எப்படி இந்த பொய்கள்லாம் பேச முடியுது? வாய்க்குசாம உட்காந்து பேசுறீங்க மணிக்கணக்காக. அது அடுத்த ஒரு தமிழ் தேசியர்கள் பயன்படுத்திய ஒரு சின்னம், அதை எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு கூசலையா? இது தமிழ் தேசியவாதிகள் எடுத்துகிட்டு போன சின்னம், இதை போய் நம்ம எடுத்துகிட்டு போகிறோமே அப்படின்ட்டு கூசி இருக்காது. இது தமிழர்கள் வாழ்ந்த மண், இதை நம்ம அபகரித்துக் கொள்கிறோமேனு உங்களோட முன்னோர்களுக்கும் கூசலை, உங்களுக்கும் கூசாது. அதன் வழி தானே வரீங்க. இவங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்க கிட்ட நம்ம வரி போடுறோம், இந்த வரியை நம்ம வசூல் பண்ணுறோம்.
இந்த கட்டபொம்மன் வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வசனம் ஆக்சுவலாக உண்மையாகவே திருநெல்வேலி மக்கள் பேசிய வசனம். திருநெல்வேலியில் அது யாருக்கு எதிராக பேசின வசனம் தெரியுமா? தெலுங்கு ஜமீன்தார்களும் நாயக்க மன்னர்களுக்கும் எதிராக பேசப்பட்ட வசனம். அவங்க கிட்ட தான் சொல்லியிருக்காங்க, என்னோட வயலுக்கு வந்தாயா, நாட்டு நட்டாயா, எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தி தந்தாயாங்கிற அந்த வசனம் இருக்கு பாருங்க. அது தமிழர்கள் இந்த தெலுங்கு அரசர்களை பார்த்து பேசிய வசனம். இதை வெள்ளைக்காரன் பதிவு பண்ணியிருக்கான், வெள்ளைக்காரனோட ரெக்கார்டில் இருக்கு. அங்கே இருக்க மக்கள் வந்து இந்த ஒரு பாடல் போல இந்த வசனத்தை வந்து பேசுகிறாங்க. யாருக்கு எதுனா அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு அரசர்களுக்கு எதிரான ரெக்கார்டு இருக்குது, ஹிஸ்ட்ரியில் பதிவாயிருக்கு. அந்த வசனத்தை அப்படியே உருவி தெலுங்கர்கள் ஆங்கிலேயர்களை பார்த்து பேசின வசனமாக நீங்கள் ஒரு உடான்ஸ் கதையை விட்டீங்க. கட்டபொம்மன் அது உடான்ஸ் கதை. அந்த கட்டபொம்மனுடைய வம்சம் அதெல்லாம் எப்படி வந்துச்சு அது நம்ம வரலாறு இருக்குது. எப்படியெல்லாம் தமிழ் மன்னர்களை கடைசியாக இருந்த தென்காசி பாண்டியர்களை காட்டி கொடுத்தவர் தான் கட்டபொம்மனுடைய தாத்தா, வெள்ளையனுக்கு காட்டி கொடுத்தவர்கள். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சும்மா வரலாறுலாம் பேசலாம், அப்படியே அப்படியே படையெடுத்து, அதான் படையெடுத்தே வரலையாமே இல்லை, நாங்கள் சண்டை போடவா வந்தோம், இப்போ நாங்களாம் உங்களை கூப்பிட்டோமா நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்கள்லாம் வந்து கதறி அழுதாங்களாம் தெலுங்குகள்கிட்ட, எப்படியாவது எங்களை வந்து பாதுகாத்துருங்கன்ட்டு. அதனால தான் வந்தாங்களாம். நான் ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்டேன், நான் ரொம்பலாம் யோசிச்சுலாம் இல்லை, ஒரு காமன் சென்ஸு. அன்றைய இஸ்லாமிய படையிடம் ஹெலிகாப்டர் இருந்ததா? அன்றைய இஸ்லாமிய படையிடம் விமானங்கள் இருந்ததா? இல்லை இல்லை. அவன் எப்படி வந்திருப்பான்? ஆந்திராவை தாண்டாமல் தமிழ்நாட்டிற்கு இஸ்லாமிய படைகள் எப்படி வந்திருக்கும் சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன். நீ ஏன் சொல்லு. விஜயநகர பேரரசு எல்லைகளை தாண்டாமல் இஸ்லாமிய படையெடுப்பு எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கும்? அப்படியே வரலாறு அப்படியே மறைச்சிடலாம். இஸ்லாமிய படைகள் வருது, தமிழ்நாட்டை சூறையாட போகிறார்கள்னு தெரியுது. தடுப்பதாக இருந்தால் நீங்கள் அங்கேயே தடுத்துருக்கணும், தடுத்து நிப்பாட்டி இருக்கணும். விட்டாச்சு, என்ன இன்னும் பண்ணிடாத, கும்பிட்டாச்சு, நீங்கள் போங்க, நான் வழி விட்டுறேன், நீங்கள் என்ன அங்கே தான் மதுரைக்கு தானே போறீங்க, போங்க, எங்களை எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லி கும்பிட்டு வழி விட்டுப்புட்டு அவன் வந்து இங்கே கொள்ளையடிச்சிட்டு போகும்போது பார்த்துருக்குறாங்க, என்னடா இத்தனை யானைகள், இத்தனை நகைகள், இத்தனை செல்வ செழிப்போட தமிழர்கள் இருக்கிறாங்களா, இத்தனை கோயில்களில் இவ்வளோ சொத்துக்கள் இருக்கா தமிழங்கிட்ட. கதவை திறந்து விட்டு போயிட்டான் இஸ்லாமிய. அப்படியே திறந்த கதவுல அப்படியே சில ஊர்களில் சொல்லுவாங்க திறந்த வீட்டில் அப்படின்னு. அந்த மாதிரி திறந்த வீட்டில் டக்குன்னு உள்ள நுழைஞ்சிட்டு விஜயநகர பேரரசோட பெருமை பேசிட்டு அலையிறீங்க. வாங்க சொல்லுங்க, ஏதாவது சொல்றீங்களா? காமராஜரை தவிர்த்து அடுத்து வாய் வரல சொல்லுங்க. கலைஞர் கருணாநிதி இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லுங்க. இல்லைன்னா அவங்களாம் சொல்லுங்க, என்னங்க நீங்க திராவிடர்னு உங்க அடையாளத்தை மறைத்துக் கொள்கிறீர்கள், நம்மளாம் தெலுங்கர்கள் என்று சொல்லுங்கள், தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை ஆள பிறந்தவர்கள் சொல்லுங்க. எவ்வளவு ஒரு ஆதிக்க புத்தி, எவ்வளவு பெரிய ஆதிக்க புத்தி. அதாவது தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் தான் ஆளணுமா? இது போன்ற நபர்கள் வெளியில வருவது நல்லது, தமிழ் தேசியத்திற்கு மிக மிக நல்லது. கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்கு. இவ்வாறு நபர்கள்லாம் வெளியில வந்து பேசிவிட்டு செல்கிறார்கள் என்றால் அது தமிழ் இனத்தோட இழிவு தான், தமிழர்களுடைய இழிநிலையை தான் இவ்வாறான நபர்களால் பேச முடிகிறது. இதை வந்து ஆந்திராவில் ஒரு தமிழரால் பேசிட முடியாது. இந்த மாதிரி வேணா போய் பேசி பாருங்க. உண்மையவே நீங்கள் பேசினாலும் பேச முடியாது. உண்மையாகவே திருப்பதி கோயிலை கட்டியது தமிழர்கள் தான், திருப்பதி கோயில் முழுக்க தமிழ் கல்வெட்டு இருக்குன்னு சொல்லி திருப்பதியில் தமிழ்நாட்டிலிருந்து போன பகுதி தான் அது. தமிழ்நாட்டிலிருந்து பிரித்து எடுத்து சென்ற பகுதி தான். அதில் போய் திருப்பதியில் போய்ட்டு ஒருத்தனை பேசிட்டு வர சொல்லிருங்க தமிழனை, யாராலையும் பேச முடியாது. பேசிட்டா உயிரோடு வரவும் முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் இன உணர்வோடு இருக்கிறாங்க. ஆனால் தமிழர்கள் புரிதல் இல்லை. எல்லா மக்களும் ஒன்று தானே, எல்லா மக்களும். அவன் அப்படி பார்க்கலையேப்பா, அவன் அப்படி பார்த்துருந்தா அவன் மனித கட்சின்னு வச்சுட்டு ஆரம்பிச்சிருப்பான். இல்லை அட்லீஸ்ட் அவன் தமிழனாக உணர்ந்தா தமிழ் தேசிய கட்சின்னாச்சும் ஆரம்பிச்சிருப்பான். ஆனால் அவன் தமிழனாக அவன் தெலுங்கராகத்தான் உணர்கிறார்கள் அவர்கள். அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. அவர்கள் தெலுங்கர்கள் தான், நம்ம தமிழர்கள். அவர்கள் தெலுங்கர்களுக்கு தேவையான அரசியல் அவர்கள் செய்யட்டும், தமிழர்களுக்கு தேவையான அரசியலை நாம் செய்வோங்கிறேன். இப்போ தமிழர்களுக்கு தேவையான அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அதை தமிழ்நாட்டில் செய்யுங்க, எல்லாரும் செய்யுங்க. தமிழ் தேசிய அரசியல் தான் தமிழருக்கான அரசியல். அதை நீங்கள் செய்ய தவறியதால் இன்னைக்கு வந்து இழிநிலையில் இருக்கிறோம். தமிழ்நாட்டையே தமிழர்கள் ஆள முடியாமல் மாற்றான்கள் வரும் பொழுது வெளியிலிருந்து ஒருவர் காலில் போய் நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு வணக்கம் வச்சுக்கிட்டு அவர்கள் கண்டு கொள்ளாமல் நடந்து செல்லக்கூடிய அவமானத்தை எல்லாம் சந்தித்து கொண்டு தமிழர்கள் இங்கே இருக்காங்க தமிழ் மண்ணில். ஆனால் தெலுங்கர்கள் தமிழ் தேசிய கட்சி பயன்படுத்திய ஒரு சின்னத்தை எடுத்துக்கொண்டு விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் அதாவது தமிழர்களை ஒருங்கிணைப்பதும் தமிழ் இனத்தவர்களை மட்டும் ஒருங்கிணைச்சா அது தூய தமிழ் தேசியம் கிடையாது. அது கலப்பட தமிழ் தேசியமா, அது இனவாதமா, பாசிசமா? தெலுங்கர்களை மட்டும் இவங்க ஒருங்கிணைச்சா அது தெலுங்கு தேசியம். இதை கேள்வி கேட்டிருக்கணும் ஃபெலிக்ஸ் அவர்கள், என்னங்க இப்படி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அவர் கேட்கல. ஒரு கூப்பிட்டு வச்சவரை வந்து காரி துப்பக்கூடாதுங்கிறனால அப்படி விட்டுட்டாரான்னு தெரியல. ஆனால் இவர்களிடம் அவர் தான் கேட்கணும், உனக்கு மட்டும் ரத்தம், எங்களுக்கெல்லாம் தக்காளி சட்னியா அப்படின்னு. அதுதான் அவர்களுக்கான பதில்.